தமிழ்நாட்டில் தயாரிக்கும் பீரங்கி இந்தியாவினுடைய முக்கியமான பயன்பாட்டுக்காக டி நைன்டி என்று சொல்லப்படக்கூடிய பீஸ்மா பீரங்கி முதல் செட் அவுட்புட் ஆயிருக்கிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ஆளே இல்லாமல் செயல்படக்கூடிய ட்ரோன் விமானத்தை இந்தியா ஒரு முக்கியமான ஆல்டர் செய்திருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் டி நைன்டி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மிலிட்டரி டேங்கை பீஸ்மா அப்படிங்கிற பெயரில் உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இது ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் அவர்களிடம் இருந்து தான் நம்ம வாங்கிட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாம இது ரஷ்யாவும் உக்ரைன் போரில் இது முக்கியமான பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து நம்ம அவர்களிடம் இருந்து இம்போர்ட் பண்ணி வாங்கிட்டு இருந்தாலும் இந்தியாவுடைய பிளான் படி எவ்வளவு நாள் தான் அவர்களிடம் இம்போர்ட் பண்ணி வாங்குவது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சுமார் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி செலவுல அவர்களிடம் இருந்து நம்ம லைசன்ஸ் அப்ரூவல் வாங்கியிருக்கோம். அதனால அவர்களிடம் எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து இந்தியாவிலேயே சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து தயாரிச்சுட்டு நம்மளால தயாரிக்க முடியாத பெரிய பெரிய பார்ட்ஸை மட்டும் அவர்களிடம் இம்போர்ட் பண்ணி வாங்கி இந்தியாவிலேயே வந்து அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இதுல சின்ன சின்ன ஆல்டர் மாடிஃபிகேஷன் வந்து இந்தியாவினால பண்ண முடிஞ்சது. அதுதான் வந்து இந்த டி நைன்டி மார்க் த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பீஸ்மா வகை மிலிட்டரி டேங்கை இந்தியாவிலேயே தயாரிக்க முடிவு செஞ்சாங்க. ஆக்சுவலா இதை இந்தியாவில் இருக்க ஆவடியில் இருக்க ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான இடத்தில் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து முதற்கட்டமாக ஃபர்ஸ்ட் செட் வந்து இப்பொழுது அவுட்புட் ஆயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது ஒரு சக்தி வாய்ந்த பீரங்கியாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி மொத்தம் நானூத்தி அறுபத்தி நாலு டி நைன்டி மிலிட்டரி டேங்க் வந்து நமக்கு தேவைப்படுது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நமக்கு அவுட்புட் ஆகி நம்ம கைக்கு வேணும் அப்படிங்கிற காரணத்தினால நம்மளுடைய தேவை அதிகமா இருக்கு. சீனாவின் அச்சுறுத்தல் ரொம்ப ரொம்ப அதிகமாகி வர காரணத்தினால இந்தியா இந்த மாதிரி ஒரு கட்டளையை நம்முடைய ஆவடியில் இருக்க ஃபேக்டரிக்கு போட்டிருக்காங்க. அதனால தொடர்ந்து வேகமா தயாரிச்சுட்டு வராங்க. டி நைன்டி மிலிட்டரி டேங்க்ல நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி இதுல பிக்ஸ் பண்ணியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா இரவு நேரத்துல துல்லியமாக கண்காணிக்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு அட்வான்ஸ் ஃபியூச்சரான மறைந்திருந்து அழிக்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல நூத்தி இருபத்தஞ்சு எம்எம் ரைபிள் துப்பாக்கி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய எடை வந்து ஜஸ்ட் நாற்பத்தஞ்சு டன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த அளவுக்கு நாற்பது டு ஐம்பது டன் எடை இருக்க ஒரு மிலிட்டரி டேங்க் தான் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது. அந்த மாதிரி எடை இருக்க சமயத்தில் தான் லடாக் மற்றும் உயரமான பகுதிகளில் செல்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அஞ்சு கிலோமீட்டருக்கு லேசர் கைடட் மிசைல் வந்து செல்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு அவருக்கு கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் வேகத்துக்கு செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பாசிவாக இருப்பதால் இது இந்தியாவுக்கு இன்னும் அதிகமாக தேவை அப்படிங்கிற காரணத்தினால் வருங்காலத்தில் இதனுடைய உற்பத்தி இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ட்ரோன் விமானம் தான் தபாஸ் ட்ரோன் விமானம். இதன் மூலமாக முக்கியமான ஆல்ட்ரேஷனை இந்தியா செய்துட்டு வராங்க. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து செய்த சோதனைகள் அனைத்துமே நமக்கு தேவையான ரெக்யூர்மெண்ட் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் அடி உயரம் வரைக்கும் இந்த ட்ரோன் விமானம் பறக்கணும். பட் இது வரைக்கும் இருபதாயிரம் அடி உயரம் வரைக்கும் தான் பறந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விமானத்தை ஓட்டுவதற்கு எந்த ஒரு விமானியும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இது ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல ரெண்டு முக்கியமான ஆல்ட்ரேஷன் செய்ய போறாங்க. ஒன்று, அந்த விமானத்தினுடைய வெயிட்டை குறைக்கணும். இன்னொன்று, அந்த விங்ஸ் உடைய சைஸை குறைக்கணும். இப்படி குறைக்கும் போது அதனுடைய பயண தூரத்தை முப்பதாயிரம் அடி உயரமாக கண்டிப்பாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியா நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. தபாஸ் ட்ரோன் மூலமா இந்த சின்ன ஆல்ட்ரேஷன் செய்யும் பொழுது நம்ம எவ்வளவு உயரத்துல பறந்தாலும் எதிரிகள் வந்து கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு பல டேட்டாக்களை நம்ம எடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக கடலோர கண்காணிப்பையும் அதிகரிக்க முடியும். அது மட்டும் இல்லாம எதிரியுடைய எல்லையை கடந்தும் கண்காணிக்கக்கூடிய சக்தி உள்ள விமானமாக இது மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை யாரு டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை டிசைன் செஞ்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை மேனுஃபேக்சரிங் செய்ய போறவங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம், இவர்கள் இருவரும் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இன்னும் இதில் நிறைய ஆல்ட்ரேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதில் இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் செய்யும் பொழுது நமக்கு தேவையான பல்வேறு மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.